ஆம், வணக்கம். நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களோட நகுலா சிவநாதன். ஆம், இப்பொழுது இந்த காலம் வந்து நவராத்திரி காலம். அந்த நவராத்திரி காலத்தில் முத்தேவியற்ற அருளும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று முதல்ல வேண்டிக் கொண்டு, எனக்கு பாரதியார்ன்ற ஒரு ஞாபகம், உடலினை உறுதி செய் என்ற ஒரு வரியை நான் காலையில் வந்தபோது யோசித்தேன். உடலை உறுதி செய்ய வேணும். ஏனென்றால் எங்களோட உடலானது உறுதியாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன தேவை என்று பார்த்தீங்கன்னா விளையாட்டுகள், அப் உடற்பயிற்சிகள் போன்றவை எங்களுக்கு தேவையாக உள்ளது. நாங்கள் என்னதான் வேலை செய்தாலும் எங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்தை உடற்பயிற்சி தேவை. அப்போ அந்த உடலினை உறுதி செய், அது கூட எங்களோட சரஸ்வதி நவராத்திரி காலங்களில் வீரத்தை பெற வேணும் என்று சொல்றார்கள். வீரம், செல்வம், கல்வி, அந்த மூன்றையும் தரக்கூடிய அந்த முத்தேவியரை வழிபடும் இந்த காலத்தில் நாங்கள் எங்களோட உடலை உறுதி செய்ய வேண்டுமென்றால் ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரெண்டு விடயம் தேவை. ஒன்று உணவு, ரெண்டாவது உடற்பயிற்சி. ஆம், இப்பொழுது நாங்கள் கேட்கிறோம், ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் உடற்பயிற்சி செய்கிறார்களா என்று கேட்டால் இல்லவே இல்லை. எல்லோரும் அது நான் செய்கிற வேலை மட்டும் எனக்கு போதும் என்று நினைக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த வேலை போதாது. எங்களுக்கு வீட்டில் செய்கிற வேலை மட்டும் எங்களோட உடலினை உறுதி செய்யாது. உறுதி என்றால் என்ன? அதாவது பலமாக இருந்தால்தான் எங்களுக்கு நல்ல எண்ணங்கள் உருவாகும், நல்ல சிந்தனைகள் உருவாகும், நன்றாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை கூட பெறுவோம். ஆகவே அந்த உடலினை உறுதி செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி உறுதியாக இருந்தால் சோம்பல் இராது, சுறுசுறுப்பாக இருக்கும், புத்துணர்வு இருக்கும், எங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும். வாழ்க்கை என்னத்துக்காக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? இந்த மகிழ்வுக்காகத்தானே, அந்த ஆனந்தமான வாழ்வு கிடைக்கத்தான் நாங்கள் இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த நிலை நிலையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மணித்துளியும் மனிதனுக்கு முக்கியமானவை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற நாட்கள் தான் உங்களோட நீண்ட ஆயுளை கூட்டும். ஆகவே உடற்பயிற்சி செய்வது சிறப்பு என்று இருந்தாலும் உங்களுக்கு உடற்பயிற்சி செய்ய முடியவில்லையோ, அப்படியாயின் நீங்கள் நடப்பயிற்சியாவது செய்யுங்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் காலை அல்லது மாலை அல்லது காலையில மட்டுமாவது இருந்தாலும் இருபது நிமிடம் உடற்பயிற்சி செய்து பாருங்கள். உங்களோட உடல் வந்து எவ்வளவு புத்துயிர்ப்பாகவும் எவ்வளவு புத்துணர்வாகவும் இருக்கும். ஆகவே அப்படியான ஒரு நிலையில நாங்கள் எங்கள் உடலை கட்டி காக்க வேண்டும். அதாவது உடலை காத்தல் வேண்டும். காக்கிறதுக்கு எப்படி செய்யணும்னா உறுதியாக காத்தல் வேண்டும். அப்படித்தான் நாங்கள் அடுத்த சந்ததியையும் வளமாக கொண்டு செல்ல வேண்டும், அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். எனவே நான் நினைக்கிறேன் நீங்கள் கட்டாயமாக உடலினை உறுதி செய்வீர்கள் என்று. நன்றி, வணக்கம்.